பஸ்ஸில் உட்காந்தா ஏதோ சீண்டாத பொருளாட்டம் எங்களை ஒதுக்குறாங்க. அது மட்டும்தான் இன்னமும் ஒதுக்குறாங்க.
இன்னமும் ஒதுக்குறாங்க.
எல்லாருமே மக்கள் எல்லாமே எங்களை ஒதுக்குறாங்க.
எல்லா சமூகத்துல எல்லா இதுலேயும் வசதியும் ஒதுக்குறாங்க.
நாங்கள் பஸ்ஸில்னு போனால் ஒரு லேடிஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஜென்ஸாக இருந்தாலும் சரி, சீ அப்படியா போ அப்படின்ட்டு அதை தான் பேசுகிறாங்க.
வந்து நிறைய குறைகள் இருக்குது.
என்ன அப்படியா குறை என்ன உங்களுக்கு?
என்ன குறைன்னா பாத்ரூம் ஃபஸ்ட்டு சரியில்லை, அது ஒன்று.
சரி
தண்ணி நல்ல தண்ணி இல்லை, அது ரெண்டு எங்களுக்கு நல்லா அதை ரெண்டையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா
சரி.
இல்லை, போன வாட்டியோட இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா தானே இருக்குது.
கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, இன்னும் இன்க்ரிமெண்ட் ஆகணும்.
போனதோட பரவாயில்ல, இருந்தாலும் இன்னும்
ஏன்னா நிறைய பேர் ஜனங்க நிறைய பேர் வராங்களா, அதனால இன்க்ரிமெண்ட் ஆகணும். லேடிஸ் எல்லாம் ஜாஸ்தியாக வராங்க, இன்க்ரிமெண்ட் ஆகணும்.
நிறைய பேர் ஜனம் அதிகமாக வர்றதுனால எங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது.
மெயினாக வந்து லேடிஸ் ரெஸ்ட் ரூம் மெயினாக வேணும் எங்களுக்கு.
காவல்துறை பாதுகாப்பு எப்படி இருக்கு?
அப்படியே
அதெல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா சிறப்பு.
அதெல்லாம் ஃபுல்லாக அவங்க பாதுகாப்பு ஊர் மக்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க.
அதெல்லாம் பரவாயில்ல. மெயினாக வந்து தண்ணி வசதி, ரெஸ்ட் ரூம் வசதி எதுவுமே கிடையாது.
தண்ணி வசதி இப்போ ரெஸ்ட் ரூம் வசதி இதுதான், இது மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை.
மெயினாக அதுதான் வேணும்.
மற்றபடி எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு குறையா இருக்கா? இப்போ இருக்கிற சமுதாயத்தில் இன்னும் இதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றது ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
எங்களுக்கு சப்போஸ் என்ன சொல்லிட்டுனா,
எங்களுக்கு அந்த மாதிரினா நான் வந்து படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வேலைக்கு எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. எங்களை மாதிரி படிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி துப்புரவு பணி இந்த மாதிரி ஏதாவது தந்தாங்கன்னா அது இன்னும் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இல்லை, உங்களுக்குள்ள ஏமா கடை வைக்கிறதுக்கு முன்னுரிமை வர மாட்டீங்க?
கவர்மெண்ட்
எங்களுக்கா கடை வைக்கிறதுக்குன்னா இப்போ நாங்கள் எங்களுக்குன்னு அதுக்கு ஒரு பொருளாதாரம் வேணும்.
என்ன அதுதான் அது
அது தரது இல்லையே.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா,
பொருளாதாரம்
இப்போ என்னங்கிறாங்கன்னா ஒரு குழு மாதிரி நீங்களே சேருங்க, அதில் நீங்களே அமௌண்ட்டை போடுங்க, அமௌண்ட்டை போட்டுட்டு அதையே நீங்கள் வந்து அப்படியே பண்ணி ரோலிங் பண்ணிட்டே வாங்க, அதில் இருக்கிறத வச்சு நாங்கள் உங்களுக்கு லோன் தரோம்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நாங்கள் என்ன கேட்கணும், ஒரு லேடிஸ்க்கு
சரி, அப்படி பண்ணுறது நல்லது தானே.
அந்த அளவுக்கு எங்களுக்கு அமௌண்ட் இல்லையே, இருந்திருந்தா பரவாயில்ல தானே.
லோன் தரீங்க, இரு இரு லேடிஸ் லோன் தரீங்க. லோனுக்கு வந்து லேடிஸ் வந்து 10 பேர் சேர்ந்து கொடுக்குறாங்களா? நீங்கள் கொடுக்குற லோன் தான் அவங்க சேட் பண்ணுறாங்க.
அதே மாதிரி திருநங்கைகளுக்கும் இப்போ எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குது,
அந்த மாதிரி தான் நாங்கள் கேட்குறோம்.
தயவு செஞ்சு லோன்
நாங்கள் சேஃப்டி
ஓட்டர் ஐடி இருக்குது,
எழுதி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
பண்ணி அது நாங்களே வைக்கிறதுக்கு எதுக்கு நாங்கள் 6 பேர் சேர்த்துறது?
எல்லாமே எங்களுக்கு இருக்குது. ஆனால் எங்களுக்கு மட்டும் அந்த லோனுங்கிற விஷயத்துல இதெல்லாம் தள்ளி தான் வைக்கிறாங்க.
கஷ்டப்படுற ஒரே ஒரு இதாக ஆஃபீஸ் இருக்கு.
அவங்க
நிஜமாலுமே ஒவ்வொரு
லேடிஸ்
அரசாங்கம் பார்த்து அதுக்கு ஒரு
ஆஃபீஸாக நாங்கள்
லோனுன்னா உடனே
ஸ்டெப் எடுத்து பண்ணால்
ஏறுறோம்.
கொடுத்துட்றாங்க.
நாங்களும் ஒரு கடை வைப்போம், ஏதோ ஒரு தொழில் பண்ணி நாங்களும் முன்னுக்கு வருவோம்.
அந்த 6 பேர் சேர்ந்து நாங்கள் எடுக்கிறது அது நாங்களே எடுத்துக்குவோம். அதுக்கு எதுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட லோன் கேட்குறோம்?
அதை கொஞ்சம் அந்த கவர்மெண்ட் கொஞ்சம் அது மட்டும் எங்களுக்கு சலுகை தந்தால் ரொம்ப
லோனுன்னு கேட்குறது லேடிஸ்க்கு மட்டும் லோனு கொடுக்குறீங்க.
திருநங்கைங்களுக்கு தயவு செஞ்சு லோன்
சந்தோஷம்.
அவங்க வந்து அவங்க 6 பேரும் பணம் போடுறாங்களா?
கொடுங்களேன் ப்ளீஸ்.
இது கிடையாது. நீங்களா பார்த்து கொடுக்குறீங்க. அதே மாதிரி நாங்களும் இங்கே கேட்குறோம், எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு தொழில் பண்ணுவோம். எந்த தொழிலாக இருந்தாலும், ஒரு கடை வைக்கிறதோ, ஒரு டிஃபன் கடை வைக்கிறதோ, டீ கடை
இப்போ முதல்ல வந்து தமிழ்நாட்டில் திருநங்கைக்குன்னு முன்னுரிமை கொடுத்தது கலைஞர் ஐயா, ரைட்டா?
ஆமாம்,
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஸ்டாலின் நெக்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு திருநங்கைக்கும் அந்த 1000 ரூபாய் உதவி திட்டம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஆமாம், கிடைக்கும்.
இது உங்களுக்கெல்லாம் கிடைக்குதா? உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்குதா?
எல்லாருக்கும், அதாவது எல்லாருக்குமே அது கிடைக்கிறது இல்லை. அது சும்மா பேச்சு.
அது என்னன்னா குறிப்பிட்ட வயசு 40 வயசு இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க.
40 வயசு ஆனவங்களுக்கு தராங்க.
இப்போ என்ன எல்லாரும் நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னா, இப்போ திருநங்கை நிறைய பேர் இருக்குங்கனால வீட்டை விட்டு வந்ததுனால டோட்டலாக கேட்குற மாதிரி நாங்கள் கேட்குறோம், கேட்டிருக்கோம்.
இப்போ இளம் திருநங்கைகள் நிறைய பேர் வந்திருக்காங்க.
40 வயசுன்னு கிடையாது. திருநங்கை டீஜின் ஆகிட்டு ஒரு இது ஆகிட்டாங்கன்னா ஒரு எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே கொடுக்கணும். நாங்கள் வீட்டை விட்டு வந்தது என்ன பண்ணுவாங்க?
இப்போ இந்த 1000 ரூபா இது உரிமை தொகை, அப்புறமா லேடிஸுக்கு, அப்புறமா திருநங்கைக்கு வந்துட்டு பஸ்ஸில் ஃப்ரீன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்குதா இல்லை உபதிரவமாக இருக்குதா?
இல்லை, பஸ்ஸில்
பஸ்ஸில் போகிறதெல்லாம் நல்லா இருக்குங்க சார். அதை நாங்களும் மனுஷங்க தானே, கொஞ்சம் மாதம் கருணைப்படுங்க தயவு செஞ்சு. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அப்பேற்பட்ட கல்லாக இருந்தால் கூட 5 நிமிஷத்தில் கரைஞ்சிரும். ஆனால் மனுஷங்களுக்கு யாருக்குமே கரைய மாட்டேங்குதுங்க சார்.
இப்போ நாங்கள் கேட்குறோம், இப்போ எங்கள் பண்டிகைன்னு சொல்லி நாங்கள் வரோம், நீங்கள் அதே பண்டிகை தான் வரீங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நினைக்கிறீங்க. அதே மாதிரி தான் காலத்துக்கு நினைக்க சொல்கிறோம் நாங்கள். இப்போ இந்த இடத்துக்கு வரீங்க, அதுதான் இந்த இடத்துக்கு வரும்போது நாங்கள் ஒரு திருநங்கையே நினைக்கிறீங்க, எங்களை பார்க்க வரீங்க.
தயவு செஞ்சு மனுஷராக நினைங்க, அது எங்களுக்கு போதும். எங்களுக்கு மனுஷராக மட்டும் நினைங்க.
அதே மாதிரி கடைசி வரைக்கும் அதே நினைங்கிறோம். வேறு எதுவும் நாங்கள் கேட்கல.
பஸ்ஸில் போனால் ஒரு மாதிரியாக பேசுறது, அதே ரோட்டில் போனால் சீ அது இதுன்னு சொல்கிறது, அந்த மாதிரி மட்டும்
இதே 100ல் 10 பேர் பேசுகிறாங்க, மற்றபடி
அதை நான் சொல்கிறேன், இங்கே வந்து நம்ம டோட்டலாக பார்க்கறதோட பொதுவாகவே நீங்கள் நினைங்கிறேன் நான்.
வேணாம்.
எந்த ஊர், எந்த மாவட்டமா?
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து
இது வந்து
சேலம் மாவட்டம் சார்.
வந்திருக்கோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தது.
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து,
நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம்?
நாங்கள் வந்து சேலம் மாவட்டம்.
நாங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஊரா கண்ணம்பட்டி பைபாஸ் சிவதாபுரம் அந்த ஏரியாவிலேருந்து வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வருவோம்.
ஓகே, நீங்கள் நினச்ச மாரி உங்களுக்கு நீங்கள் என்ன இப்போ கோரிக்கை வச்சுக்கிறீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைவேறும். கூடிய சீக்கிரம் வந்து உங்களையும் மனுஷங்களாக ஏற்றுக்கிறதுக்கு அந்த எல்லா வல்ல ஆண்டவர்கிட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம்.
இன்னொன்று விஷயம், இப்போ எங்களுக்கு 10 பேர்த்துக்கோசம் நாங்கள் கேட்க கிடையாது, ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எங்களுக்கு இது கேட்குறோம்.
சரிங்க சார்.
சரி
அந்த மாதிரி தமிழ்நாடு அரசு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நன்றி.
சரி, ஓகே.
மகளிர்.